PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிமகள் முதற்றிய உலகு பலபிசையாகினார் மானடி சேர்த்தார் நிரபிசை நடு வாழ்வார் வாழ்வார். அகர முதலமின் பாதா ஆதிய சோமச்சந்திர குரபாதா அகர முதலமின் பாதா ஆதிய சோமச்சந்திர குரபாதா வரதாராய் கணபதி ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாரோள் ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாராய் கணபதி. முதல் பரவேதா முத்தி தர்பாதா முதல் பரவேதா முத்தி தர்பாதா முல்லை மலரடிய மல்லப சமேதா கதி தருவேதா குமசுமநாதா கதி தருவேதா குசுமநாதா அதிமித பரதன நலமிட பாதர தாரோள் கணபதி ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாரோள். சுக்லாம் பரதர சுப சுபசேகர சுக்லாம் பரதர சுப சுபசேகர விக்னேஸ்வர உபல கிருபாகர முக்கள சமுதிர மோதகாஸ்தா முக்கள சமுதிர மோதகாஸ்தா பூஷிக வாகர போல பிரசத்தர தாராய் செய்தர வஞ்சித கிருபாரிதே வரம் தாராய் கணபதி தாண்டவா பிரித்தாய மகேஸ்வரி தாண்டவா பிரித்தாய மகேஸ்வரி தகரடி லிபகா மதுராபுரி மாயமது பெற மாயமலசத மாபுர புக மாதவியே அம்பாள் ஆயிரம் பாதி ஆண்டு திருத்தை அம்பாள் பெருகிற தமிழ் அமுத தமிழ் வளர பாக்கியமே. ஆண்டவரே சேர பாபா ஆண்டவரே சேர பாபா ஆட்கொண்டடியாத்தவரை காராய் ஆட்கொண்டடியாத்தவரை காராய் அன்பன்படியே அடியார் கமுதே அன்பன்படியே அடியார் கமுதே கருமை சுவையர கடியும் அமுதே கருமை சுவையர கடியும் அமுதே ஆண்டவரே சேர பாபா அறிவாய் என்பா எங்கு நிறைந்தாய் அறிவாய் என்பாய் எங்கு நிறைந்தாய். அடியாரகத்து அனுபவம் போட்ட, அடியாரகத்து அனுபவம் போட்ட என்ன பின்ப இறையறையே, என்ன பின்ப இறையறையே. கோவில் பின்ப பேரே சொல்வேன், கோவில் பின்ப பேரே சொல்வேன். வாழ்கவே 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 வாழ்கவே. வாழ்கவே வாழ்கவே. பாவலர் வாழ்கவே. பாவலர் வாழ்கவே. கலை உலகின் செல்வ தமிழ்தாயே, கலைமகளே எந்தன் அருள் நீயே. கலை உலகின் செல்வ தமிழ்தாயே, மலைமகளே உந்தன் அருளாலே, மலைமகளே உந்தன் அருளாலே என்றும் அடிபடிந்தேன் நான் புவி மேலே. கலை உலகின் செல்வ தமிழ்தாயே, தாயே. திரைகடல் உலகினில் தேவியாடவடு நீ, தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி. திரைகடல் உலகினில் தேவியாடவடு நீ, தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி. தாயே உனக்கு தொழுதேன் தருண கட்டாராய், தாயே உனக்கு தொழுதேன் தருண கட்டாராய். நீ என்னல் அருள் புரி நின்னருளை தாராய். கலை உலகில் செல்வ தமிழ் தாயே, தாயே. கோபக்கார பெரியம்மா ஆட்டெடுத்து சின்னமுத்தம்மா, நாலு கோபக்கார பெரியமுத்தம்மா,
சின்ன முத்தம்மா ஒரு செல்ல முத்தம்மா.
சின்னமுத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா, சின்னமுத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா. தத்தரகு பட்டு சங்கடி எடுத்த மாட்டு, தத்தரகு பட்டு சங்கடி எடுத்த மாட்டு, மானத்திலே பப்பு மேலுக்குது கப்பு, மானத்திலே பப்பு மேலுக்குது கப்பு. ஆட்டெடுத்து சின்னமுத்தம்மா, நாலு கோபக்கார பெரிய முத்தம்மா. ஆட்டெடுத்து சின்னமுத்தம்மா, நாலு கோபக்காரி.
சைலண்ட் சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உக்காருங்க. யாரு சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட். நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, கோமாளி,
நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
கோமாளி, நல்ல கோமாளி, நல்ல கோமாளி.
நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் நாட்டுக்கு தான் தெரியும்.
யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் நாட்டுக்கு தான் தெரியும்.
காதத்தில் தவ கண்ணி பெருத்தவ,
அவ காது சிறுத்தவ கண்ணி பெருத்தவ.
காதத்தில் தவ கண்ணி பெருத்தவ, கோமாளி வாயில ஒரு
நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
சைலண்ட் சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட். தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்கே கூடி கிடைக்கிறோம் இள பொட்டு, அதில் நான் ஒரு நெட்டு. நீங்க எல்லாம் ஜோரா கையை தட்டு தட்டுங்க. பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் ஜாலியா இருக்கணும். எல்லோரும் அமைதி காக்கணும். யாருமே சத்தப்படா, சைலண்ட் பேசாத, சைலண்ட். நீங்க அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியே இருக்க வேண்டுங்க. கலக செய்த ஆட்டம் கட்டு போகுதாருங்க தாருங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. உள்ள
திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
உள்ள
திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல சமணம் செய்யாதீங்க.
திரு திரு மேல வர சொந்தம் செய்யாதீங்க.
மேல மேல சமணம் செய்யாதீங்க. சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
விசில் போட ஆவேசமே கூடாதீங்க. அடிக்கடி விசில் போட்டு ஆவேசமே கூடாதுங்க. அண்ணன் தம்பி பிள்ளைங்க கம்பெனி காலேஜ்.
அமைதியே இருக்க வேணுங்க. கலர் செய்த ஆட்டம் கண்டு போம் தானுங்க தானுங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
சைலண்ட், சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் செய்து அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட். கற்பக நிழல் தரும் அற்புத அபதடியிலே வீத்திருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரர்களுக்கும் இள மகனை போருக்கு அனுப்பி எதிர் உடலை தாறு மாறாக கூறுபட்டு வாழா என்று சொல்லி தமிழ் மாறு உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டிக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் kurumbur கிராமம் Rajeshwari nadaga mandram. Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி. எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குள கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர் எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆறு மணிஸ்டர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய nadagam பெயர் என்னவென்றால் ஏழையின் கண்ணீர். ஏழையின் கண்ணீர், ஏழையின் கண்ணீர்.
ஏழையின் கண்ணீர் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குத்தந்த போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு பணியமுடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்கலிக்க நல்லா தருவத நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாளை நல்லா ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம். நாளை கலக்கும் நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம். ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா? ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா? எத்தனை காரம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே? எத்தனை காரம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
உண்மேல் ஏமாற்றினால் உண்மேல் கோபம் உண்டாயிடும். உண்மேல் ஏமாற்றினால் உண்மேல் கோபம் உண்டாயிடும்.
அபசுவ காப்பி பெற்றா ஆறுமுகமான கண்ணா. அபசுவ காப்பி பெற்றா ஆறுமுகமான கண்ணா. அம்மா சிவ காப்பி பெற்றா ஆறுமுகமான கண்ணா. அம்மா சிவ காப்பி பெற்றா ஆறுமுகமான கண்ணா. பசியால் உடல் மெலிந்தீர் வாய் ருசியாய் அமுதளிப்பாய். சைக்கிள் பாருங்க கண்ணே, பருப்பட்டு வராது கமலா பெண்ணே, சைக்கிள் பாருங்க கண்ணே.
பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியமுறை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்தவங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும். அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி.
கூட்டமே.
எங்குமே கண்டதில்லை இது போலே கூட்டம். எத்தனைய பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். எத்தனைய பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அன்பு கொண்டு வந்தவங்க அமைதியா இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி.